அன்புள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருபாகரனுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்டிலிருந்து ஒரு நானூறு மீட்டர் உள்ள தள்ளிங்க ஒரு நாற்பத்தஞ்சு சென்ட் அருமையான விவசாய பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே பெல் ஐக்கான் இருக்குங்க, அதையும் ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோ ரெகுலராக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருக்குங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் ப்ராப்பர்ட்டி டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்க்கலாங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. கிழமேக்கு நீளத்துலேயே அந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இது வந்து திருப்பூர் மாவட்டம்ங்க, உடுமலைப்பேட்டை வட்டத்தில் இந்த பூமி வருதுங்க. இந்த தோப்புக்கு அந்த சைடு இருக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா மெயின் ரோடுங்க, பல்லடம் டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோடுங்க. அதிலிருந்து ஜஸ்ட் ஒரு நானூறு மீட்டர் உள்ள வந்தால் போதுங்க. இதுக்கு வந்து ரெண்டு பாதை இருக்குதுங்க. ஸ்ட்ரெயிட்டாக ஒரு பாதை, ஒரு முப்பது அடி பாதை ஒன்று இருக்குதுங்க. அது போக பார்த்தீங்கன்னா ஒரு இருபது அடி பாதை, இன்னொரு பஞ்சாயத்து ரோடு கட் ரோட்லேருந்து வரக்கூடிய இருபது அடி பாதை இருக்குதுங்க. ஸ்மால் பட்ஜெட்டில் சின்ன பட்ஜெட்டில் ப்ராப்பர்ட்டி தேடிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா இது வந்து உங்களுக்கு சூட்டபிள் ஆகுங்க. அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. கிழமைக்கு நீளம் அதிகபட்சமாகவே இருக்குதுங்க. அதனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒரு செட்டு கோழி பண்ணை ஃபுல்லாக போடலாங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கு எல்லாமே வந்து சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க இது. அக்கம் பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தெரியும், தென்னந்தோப்பு தானுங்க. இந்த பூமி ஒட்டி தென்னந்தோப்பு தான். நீங்கள் ஒரு ஃபார்ம் ஹவுஸ் எல்லாம் கட்டுறதுன்னா சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க இது. அருமையான செம்மண் பூமி, நல்லா வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய இடம்ங்க. இந்த ஏரியா ஃபுல்லாகவே பிஏபி வாய்க்கா பாசனம் இருக்கக்கூடிய இடம்ங்க. அதனால் பார்த்தீங்கன்னா வாட்டர் சோர்ஸ் நல்லாவே இருக்குங்க. ரீசேல் பர்பஸ்க்குமே இது வந்து சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. மெயின் ரோடுக்கு ரொம்பவுமே பக்கத்துலேயே வர்றதுனால பார்த்தீங்கன்னா ரீசேல் பர்பஸ்க்குமே இது வந்து அருமையான லேண்டுங்க. இந்த லேண்டோட விலை பார்த்தீங்கன்னா நாற்பத்தி அஞ்சு சென்ட்டோட மொத்த விலை இருபத்தி ஏழு லட்ச ரூபா கேட்குறாங்க லேண்ட் ஓனருங்க. இதை பார்க்கணும் அப்படின்னா nine six double zero triple eight two zero nine ஒன்பது ஆறு ஜீரோ ஜீரோ எட்டு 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 இரண்டு ஜீரோ ஒன்பது அப்படிங்கிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே.